GEM TV நிகழ்வுகளை வழங்குவோர் Akshaya hotel and catering service. வணக்கம். இந்திய நேரப்படி இரவு 8:30 மணி செய்திகள். ஜெம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக நான் வித்யா எத்திராஜன்.
நான் கற்பகவள்ளி சிவகுமார். முதலில் ஜெம் முதன்மை நிகழ்வுகளை காணலாம். தமிழகத்தில் 1 முதல் 8ஆம் வகுப்புகளுக்கு பள்ளிகள் திறக்க வாய்ப்பு இல்லை. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேட்டி. உள்ளாட்சி தேர்தலில் திமுக செய்யும் தில்லுமுள்ளுகளை முறியடிக்க வேண்டும். அதிமுக கட்சியின் இணை ஒருங்கிணைப்பாளர் பழனிசாமி பேச்சு. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக 9 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை மையம் தகவல். ஜெம் நிகழ்வுகள் தொடர்கிறது.
பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கோவையில் தெரிவித்தார். கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் பள்ளி நிர்வாகிகளுடன் கொரோனா காலத்தில் தனியார் பள்ளிகளின் செயல்பாடுகள் குறித்தும் பாதுகாப்பு நெறிமுறைகள் குறித்தும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆலோசனை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் 1 முதல் 8 வரை பள்ளிகள் திறப்பது குறித்து இன்னும் முடிவு செய்யவில்லை என்றும் தொடர்ந்து ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன என்றும் தெரிவித்தார். மேலும் 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை பள்ளிகளை திறக்க தனியார் பள்ளிகள் கேட்டு வருகின்றனர். ஆனால் பெற்றோர்கள் மத்தியில் கொரோனா தொற்று அச்சம் இருப்பதால் பள்ளிகள் திறப்பு குறித்து முடிவு செய்யவில்லை என்று தெரிவித்த அமைச்சர், கொரோனா பரவல் கட்டுக்குள் இருப்பதை பொறுத்தே பள்ளிகள் திறப்பு குறித்து முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
சிஐஐ மூலமாக இன்றைக்கு வந்து பல கருத்துக்கள் இங்கே வந்து பரிமாறப்பட்டிருக்கிறது. பொதுவாக தனியார் பள்ளியை சார்ந்திருக்கின்ற அந்த மேனேஜ்மெண்ட்டை சார்ந்திருக்கின்ற அந்த கரஸ்பாண்டன்ட், அந்த பிரின்சிபல்ஸ்லாம் வந்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. கருத்துக்கள் என்னென்னா, இந்த கொரோனா காலத்தில் வந்து இன்றைக்கி வந்து எங்களுக்கு பள்ளிக்கூடங்கள் நடத்துறது வந்து இப்போ இருக்கின்ற சிரமங்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட்டை நாங்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க பள்ளிக்கூடத்தில் பணியாற்றிய அந்த ஆசிரியர்கள்லாம் இன்றைக்கு வந்து இந்த கொரோனா காலத்துல வந்து ஒரு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் நீங்கள் வந்து உதவிக்கரம் நீட்ட வேண்டும் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நான் அவங்கள்ட்ட சொன்னது ஒன்றே ஒன்று தான், எல்லா கருத்துக்களையும் நான் உள்வாங்கியிருக்கின்றேன். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிபார்ட்மெண்ட் அடுத்தடுத்த கட்டத்துக்கு இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் நகர வேண்டும் என்று சொன்னால் அது மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், அதே மாதிரி எங்களுடைய டிபார்ட்மெண்ட், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்தால்தான், ஒன்று சேர்ந்து நகர்ந்தால்தான், ஒரே மையப்புள்ளி இருந்தால்தான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல முடியும் என்பதில் வந்து எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கின்றது. கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் இதில் ப்ளஸ் மைனஸ் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் எந்த அளவுக்கு எங்களால் சரி செய்ய முடியுமோ அதையெல்லாம் எங்களுடைய உயர் அதிகாரிகள் உட்கார்ந்து பேசி முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று அதெல்லாம் நாங்கள் சரி செய்வதற்கு எங்களால் முடிந்து நாங்கள் செய்வோம் என்கின்ற உறுதியை சொல்கிறோம்.
அக்டோபர் முதல் வாரத்துல 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு பள்ளிகள் திறக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தகவல் சொல்லப்பட்டது.
இல்லை, இன்னும் அதுக்கு என்ன முடிவு எடுக்கல. ஏன்னா ஏற்கனவே சொன்னதான் ரிப்போர்ட் நம்ம வந்து ஏற்கனவே முதலமைச்சர் நம்ம கவனத்துக்கு கொண்டு செஞ்சுருக்கோம். Relaxation, I mean lockdown relaxation அந்த மீட்டிங்கில் உட்காரும்பொழுது இதை ஒரு பாயிண்ட்டாக வச்சு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவங்க சொல்கிறது கவர்மெண்ட்டாக அதை முடிவு செய்ய முடியும். ஏன்னா நம்மளோட கருத்துன்னு பார்த்தா இப்போ நவம்பர் மாதத்துலேருந்து கேரளா கவர்மெண்ட்லாம் வந்து 1வதுலேருந்து 8வது வரைக்கும் திறக்கலாங்கிற முடிவெல்லாம் இருக்கிறதாக வந்து செய்திகள் வருகிறது. ஆக எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு அதே மாதிரி நம்பர் ஆஃப் கேசஸ் எப்படி இருக்கிறது அதெல்லாம் பொறுத்து தான் அதுக்கு முடிவு எடுப்பாங்க.
உள்ளாட்சி தேர்தலில் திமுக செய்யும் தில்லுமுள்ளுகளை முறியடித்து அதிமுகவினர் வெற்றி பெற வேண்டும் என அக்கட்சி இணை ஒருங்கிணைப்பாளர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். திருப்பத்தூரில் நடைபெறவுள்ள ஊரக உள்ளாட்சி தேர்தலை முன்னிட்டு அதிமுக முக்கிய நிர்வாகிகளுடன் அக்கட்சி இணை ஒருங்கிணைப்பாளர் பழனிசாமி ஆலோசனை நடத்தினார். அப்போது பழனிசாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், உள்ளாட்சி தேர்தலில் திமுக செய்யும் தில்லுமுள்ளுகளை முறியடித்து அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் திமுக ஆட்சியில் உள்ளாட்சி தேர்தல் எப்படி நடந்தது என்பது மக்களுக்கு தெரியும். நீட் தேர்வு விவகாரத்தில் மக்களிடம் பச்சை பொய்யை திமுக தெரிவித்தது என்று தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி, தேர்தல் நேரத்தில் ஒரு பேச்சு, தேர்தல் முடிந்த பிறகு ஒரு பேச்சு என மக்களை திமுக ஏமாற்றி வருகிறது என்று தெரிவித்தார்.
தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க. அப்ப தேர்தல் அறிக்கையில வெளியிட்டவாறு 2016 விவசாயிகள் பயிர்க்கடன் கூட்டுறவு வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் ரத்து செய்யப்படும் என்று அறிவித்து சொன்னார்கள். அதை நிறைவேற்றி தந்த அரசு அம்மாவுடைய அரசு. உங்களை போல சாக்கு போக்கு சொல்லி விவசாயிகளை ஏமாற்றவில்லை. 2016 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் விவசாயிகள் பயிர்க்கடன் ரத்து செய்யப்படும் என்று அறிவித்தார்கள். அதன்படி மாண்பு இதய புரட்சித் தலைவி அம்மாவை தமிழ்நாடு மக்கள் முதலமைச்சராக்கினார்கள். கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை இதய புரட்சித் தலைவி அம்மாவும் நிறைவேற்றி காட்டினார்கள். அதேபோல 2021 ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே விவசாயிகள் பட்ட துன்பங்கள் துயரங்கள் ஏராளம். அதை எண்ணி பார்த்து விவசாயியுடைய கோரிக்கையை ஏற்று மாண்பு அம்மாவுடைய அரசு 12,110 கோடி ரூபாய் பயிர்க்கடன் ரத்து செய்யப்பட்டது. இன்றைக்கு அதை இந்த ரத்து செய்ததை இன்றைக்கு முழுமையாக அமல்படுத்த இந்த அரசாங்கம் மறுக்கின்றது. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாடாளுமன்ற தேர்தலிலே வாக்குறுதி கொடுத்தார்கள். கூட்டுறவு சங்கங்களிலே 5 சவரனுக்கு குறைவாக நகைக்கடன் அடமானம் வைத்தவர்களுக்கு கடன் ரத்து செய்யப்படும். அது மட்டுமல்ல, தேர்தல் நேரத்திலே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியிலும் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும். 5 சவரனுக்கு குறைவாக அடமானம் வைத்தவருடைய நகைக்கடன் ரத்து செய்யப்படும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கின்னு சொன்னார். அதை விட்டுட்டாரு. கூட்டுறவு சங்கத்துல வாங்கிய கடன் மட்டும் ரத்து செய்ய சொல்றாரு. அதுக்கும் ஏராளமான கண்டிஷனை போட்டார். இப்ப கடன் தள்ளுபடி செய்யப்படுமா செய்யப்படாதா என்று ஐயப்பாட்டிலே மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏதோ காரணத்தை காட்டி அதையும் தட்டி கழிக்க பார்க்கின்றார். தேர்தல் நேரத்திலே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் குறிப்பிட்டது, 5 சவரனுக்கு குறைவாக அடமானம் வைத்த அனைவருக்கும் கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்று சொன்னார்.
தமிழகத்தில் 9 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் தற்போது ஆங்காங்கே மிதமானது முதல் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய 9 மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை 2 நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவித்திருக்கிறது. மேலும் நாளை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் எனவும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 26ஆம் தேதி வரை 4 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது.
மயிலாடுதுறையில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் கொரோனா தொற்றால் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு மாவட்ட ஆட்சியர் லலிதா நிதி உதவியை வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழக முதலமைச்சரின் நிவாரண நிதியின் கீழ் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் கொரோனா தொற்றால் ஒற்றை பெற்றோரை இழந்த 17 குழந்தைகளுக்கு தலா 3 லட்சம் ரூபாய் வீதம் 51 லட்சம் ரூபாய்க்கான காசோலைகளை மாவட்ட ஆட்சியர் லலிதா வழங்கினார். மேலும் மாவட்டத்தில் இதுவரை ஒற்றை பெற்றோர் அல்லது பெற்றோர் இருவரையும் இழந்த 20 குழந்தைகளுக்கு நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சித்தலைவர் லலிதா தெரிவித்தார். இதில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் சிவக்குமார், அரசு அலுவலர்கள் உட்பட கலந்து கொண்டனர்.
இங்கே பாருங்கம்மா, கொஞ்சம் திரும்பி. ஓகே.
கும்மிடிப்பூண்டியில் தனியார் தொழிற்சாலை விரிவாக்கத்தை கண்டித்து பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் தனியார் அனல் மின் நிலையம் தொழிற்சாலையின் விரிவாக்க பணிகள் சிறு புழல்பேட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் நடைபெற்று வருகின்றது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சிறு புழல்பேட்டை கிராம மக்கள் பொன்னேரி கோட்டாட்சியர் செல்வத்தை சந்தித்து கட்டுமான பணிகளை உடனடியாக நிறுத்தக் கோரி மனு அளித்தனர். ஆனால் தன்னிச்சையாக தன்னால் உடனடியாக அதுபோன்ற உத்தரவை பிறப்பிக்க இயலாது என கோட்டாட்சியர் தெரிவித்தார். இதனால் ஆவேசமடைந்த கிராம மக்கள் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் தொழிற்சாலை விரிவாக்கம் செய்யப்பட்டால் ஊரை விட்டு வெளியேறுவதை தவிர வேறு வழியில்லை என தெரிவித்தனர். இதனிடையே சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய கோட்டாட்சியர் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து கிராம மக்கள் அனைவரும் கலைந்து சென்றனர்.
திண்டுக்கல் அருகே வாலிபரை படுகொலை செய்த மர்ம கும்பலை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா அனுமந்தராயன் கோட்டை பகுதியை சேர்ந்தவர் ஸ்டீபன். இவர் தனது மோட்டார் சைக்கிளில் வட்டப்பாறை பகுதியில் சென்றபோது மர்ம கும்பல் வழிமறித்து பயங்கர ஆயுதங்களால் தாக்கி தலையை துண்டித்து கொலை செய்தனர். பின்னர் அந்த கொலை செய்த கும்பல் ஸ்டீபனின் தலையை 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அனுமந்தராயன் கோட்டை பேருந்து நிலையம் அருகே சாலையில் வீசிவிட்டு தப்பி சென்று விட்டனர். இது குறித்து தகவல் அறிந்தும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திண்டுக்கல் தாலுகா காவல்துறையினர் உடலையும் தலையையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் கொலை செய்த மர்ம கும்பலை தேடி வருகின்றனர்.
இனி வருவது தமிழகத்தில் 8 IPS உள்பட 10 காவல்துறை அதிகாரிகள் பணியிட மாற்றம். கொடைக்கானலில் யானைகள் நடமாட்டம் காரணமாக சுற்றுலா தலங்கள் மூடல். விளம்பர இடைவேளைக்கு பின் ஜெம் நிகழ்வுகள் தொடரும்.
அக்ஷயா கேட்டரிங் சர்வீஸ் உயர்தரமான முறையில் சமையல் செய்து மக்களின் நன்மதிப்பையும் பெயர் ஆதரவையும் பெற்று வரும் அக்ஷயா கேட்டரிங் சர்வீஸ். திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம், மஞ்சள் நீராட்டு விழா, பிறந்த நாள் விழா, காதணி விழா போன்ற உங்கள் இல்லத்தில் நடைபெறும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் சுவையான முறையில் டிஃபன் மற்றும் சாப்பாடு வகைகள் நியாயமான விலையில் உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் பாராட்டும் வகையில் தயார் செய்து உங்கள் இல்லத்திற்கு வந்து சர்வீஸ் செய்து தருகிறோம். உங்கள் ஆதரவை நாடும் அக்ஷயா கேட்டரிங் சர்வீஸ்.
ஜெம் நிகழ்வுகள் தொடர்கின்றன. தமிழகத்தில் 8 IPS அதிகாரிகள் உள்பட 10 காவல்துறை அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தமிழக அரசின் கூடுதல் தலைமை செயலாளர் SK Prabhakar வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ADGP-யாக ஜெயந்த் முரளியும், ஆயுதப்படை ADGP-யாக அபய்குமார் சிங், தமிழ்நாடு சீருடை பணியாளர் IG-யாக மகேந்திரகுமார், திருச்சி காவல் ஆணையாளராக கார்த்திகேயன், போலீஸ் பயிற்சி பள்ளி IG-யாக அருண், திருச்சி சரக DIG-யாக சரவண சுந்தரும், காவல்துறை பொதுப்பிரிவு IG-யாக ராதிகா, காவல்துறை கணினி மயமாக்கல் பிரிவு SP-யாக நிஷா, சேலம் நகரம் வடக்கு சட்டம் ஒழுங்கு இணை கமிஷனராக மாடசாமி உள்ளிட்ட 10 அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர்.
யானைகள் நடமாட்டம் காரணமாக கொடைக்கானல் 12 மைல் சுற்றுச்சாலையில் உள்ள பிரதான சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உள்ள பிரதான சுற்றுலா தலங்களான 12 மைல் சுற்றுச்சாலையில் உள்ள மோயர் சதுக்கம், பைன் மரக்காடுகள், குணா குகை மற்றும் தூண்பாறை பகுதிகள் உள்ளன. இதில் முதன்மையாக உள்ள மோயர் சதுக்கம் பகுதிக்குள் பேரிஜம் வனப்பகுதிக்குள் இருந்து யானைகள் நுழைந்து அங்குள்ள தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள கடைகள் சிலவற்றை சேதப்படுத்தியுள்ளன. இதனால் 12 மைல் சுற்றுச்சாலையை முடக்கி வனத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி இந்த சுற்றுலா தலங்களுக்கு செல்ல தற்காலிகமாக அனுமதி மறுத்தும் யானைகள் நடமாட்டத்தை தொடர்ந்து கண்காணித்து அவைகள் 12 மைல் சுற்றுச்சாலை பகுதிகளில் இருந்து மீண்டும் பேரிஜம் வனப்பகுதிக்குள் சென்றவுடன் பயணிகள் சுற்றுலா தலங்களை பார்வையிட அனுமதிக்கப்படுவர் என்றும் வனத்துறை தெரிவித்துள்ளது.
மயிலாடுதுறையில் அதிவேகமாக வந்த கார் பானிபூரி வாகனம் மீது மோதிய விபத்தில் காயமடைந்தவர் மருத்துவமனைக்கு செல்லாமல் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மேலநாஞ்சில் நாடு பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேஷ். இவர் கடந்த 20 ஆண்டுகளாக மயிலாடுதுறை பகுதிகளில் பானிபூரி வியாபாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் வழக்கம் போல் தனது வியாபாரத்தை முடித்துவிட்டு தனது குடும்பத்தினருடன் வீட்டிற்கு பானிபூரி வண்டியை தள்ளி கொண்டு சென்றபோது பின்னால் அதிவேகமாக வந்த கார் பானிபூரி வண்டியின் மீது மோதியதாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் ராஜேஷ் மற்றும் பூ வியாபாரி சரளா ஆகிய இருவரும் காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். விபத்தை ஏற்படுத்திய கார் ஓட்டுநர் அங்கிருந்து தப்பி சென்றார். பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் கார் ஓட்டுநர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரி காயமடைந்த பானிபூரி வியாபாரி ராஜேஷ் மருத்துவமனைக்கு செல்ல மறுத்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து காவல்துறையினர் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்து மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து ஏற்படுத்திய காரினை காவல் நிலையம் எடுத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விருத்தாச்சலம் அருகே ஊராட்சி மன்ற தலைவர்களிடம் லஞ்சம் கேட்டதாக வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு எதிராக பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெயக்குமாரி ஊராட்சி மன்ற தலைவர்களை மிரட்டி லஞ்சம் கேட்பதாக கூறி ஏராளமான கிராம பொதுமக்கள் விருத்தாச்சலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் செய்தனர். ஜெயக்குமாரி குறிப்பிட்ட பஞ்சாயத்துகளுக்கு மட்டும் அரசு வழங்கும் முழு நிதியை அனுப்பிவிட்டு மீதமுள்ள பஞ்சாயத்துகளுக்கு அனுப்பாமல் ஊராட்சி மன்ற தலைவர்களை தொடர்ந்து அவமதிப்பு வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் பணிகளில் லஞ்சம் பெற்றுக்கொண்டு குறிப்பிட்ட ஊராட்சி தலைவர்களுக்கு மட்டும் பணி ஆணை வழங்கி வரும் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெயக்குமாரி என்பவரை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அலுவலர் திருமதி ஜெயக்குமாரியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, ஊழல் பெருச்சாலியை, ஊழல் பெருச்சாலியை பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய். வட்டார வளர்ச்சி அலுவலகமா, ஊழல் புறையோடும் அலுவலகமா? நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஒட்டுமொத்த ஊராட்சி மன்ற தலைவர்களின் சார்பாக போராட்டம், இது போராட்டம்.
நெல்லையில் 13 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மது பாட்டில்கள் மதுவிலக்கு காவல்துறையினர் முன்னிலையில் ரோலர் வைத்து அழிக்கப்பட்டது. நெல்லை மாவட்டத்தில் மாநகர மதுவிலக்கு போலீசார் கடந்த ஒரு வருடங்களாக சட்டவிரோதமாக கள்ளச்சந்தையில் மது விற்பனை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அவர்களிடம் இருந்து மது பாட்டில்களை பறிமுதல் செய்து வந்தனர். இந்நிலையில் கடந்த ஓராண்டில் சோதனையின் போது கைப்பற்றப்பட்ட மது பாட்டில்கள் பாளையங்கோட்டை மகிழ்ச்சி நகரில் உள்ள காலி இடத்தில் வைத்து எந்திரத்தின் உதவியுடன் அழிக்கப்பட்டது. இதில் சுமார் 13 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 7635 மது பாட்டில்கள் மதுவிலக்கு பிரிவு காவல் ஆய்வாளர் முத்துலட்சுமி, கலால் தாசில்தார் தாஸ்பிரியன் ஆகியோர் முன்னிலையில் தரையில் அடுக்கி வைத்து நொறுக்கப்பட்டது.
பரமக்குடியில் பஞ்சமி நிலம் மீட்புக்காக சிறப்பு சட்டம் இயற்றக் கோரி தாய் தமிழர் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தாலுகா அலுவலகம் முன்பு செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியரால் 1891ஆம் ஆண்டு முன்வைக்கப்பட்டு 1892ஆம் ஆண்டு பூர்வக்குடி மக்களுக்காக வழங்கப்பட்ட பஞ்சமி நிலத்தை ஆக்கிரமிப்பாளர்களிடம் மீட்டுத் தர கோரியும் 1994ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதி நடந்த போராட்டத்தில் உயிர் நீத்த தோழர்கள் ஜான் தாமஸ், ஏழுமலை ஆகியோருக்கு மணி மண்டபம் அமைக்க உத்தரவிடக் கோரி நகர தலைவர் பூவலிங்கம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தாய் தமிழர் கட்சியின் தலைவர் பாண்டியன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் மாநில பொதுச் செயலாளர் செல்வம், மாநில அமைப்பு செயலாளர் சேது முனியசாமி, மாநில துணை பொதுச் செயலாளர்கள் முருகானந்தம், மாவட்ட செயலாளர்கள் கணேசன், ஜெயராமன், மாவட்ட தலைவர் திருப்பதி மலைசாமி உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
விடமாட்டோம், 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 விடமாட்டோம். பஞ்சம் நிலத்தை மீட்காமல், பஞ்சம் நிலத்தை மீட்காமல், பஞ்சம் நிலத்தை மீட்காமல், பஞ்சம் நிலத்தை மீட்காமல் விடமாட்டோம், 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 விடமாட்டோம். மண்ணுரிமை போராளிகளுக்கு, மண்ணுரிமை போராளிகளுக்கு, மண்ணுரிமை போராளிகளுக்கு, மண்ணுரிமை போராளிகளுக்கு தாமஸ் ஏழுமலைக்கு, தாமஸ் ஏழுமலைக்கு, தாமஸ் ஏழுமலைக்கு, தாமஸ் ஏழுமலைக்கு மணிமண்டபம் கட்ட, மணிமண்டபம் கட்ட அரசாணை வெளியீடு, அரசாணை வெளியீடு, அரசாணை வெளியீடு, அரசாணை வெளியீடு. பல்வேறு நீதிமன்றங்கள், பல்வேறு நீதிமன்றங்கள், பல்வேறு நீதிமன்றங்கள், பல்வேறு நீதிமன்றங்கள் பஞ்சம் நிலத்தை மீட்டுக் கொடுக்க, பஞ்சம் நிலத்தை மீட்டுக் கொடுக்க, பஞ்சம் நிலத்தை மீட்டுக் கொடுக்க திராவிட உத்தரவிட்ட போதும், உத்தரவிட்ட திராவிட கட்சிகள், திராவிட கட்சிகள், திராவிட கட்சிகள், திராவிட கட்சிகள் கள்ள மௌனம் சாதிப்பது, கள்ள மௌனம் சாதிப்பது, கள்ள மௌனம் சாதிப்பது, கள்ள மௌனம் சாதிப்பது, கள்ள மௌனம்.
இனி வருவது ஜெம் உலக நிகழ்வுகள். அமெரிக்காவில் 65 வயதுக்கு மேற்பட்டோருக்கு ஃபைசர் தடுப்பூசியின் பூஸ்டர் டோஸ் செலுத்த அந்நாட்டு மருந்து கட்டுப்பாட்டு அமைப்பு அனுமதி அளித்துள்ளது. இரண்டாவது டோஸ் தடுப்பூசி செலுத்தப்பட்ட பின்னர் குறைந்தது 6 மாதத்திற்கு பிறகே பூஸ்டர் டோஸ் செலுத்தப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. 65 வயதுக்கு மேற்பட்டோருக்கு கொரோனா பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதால் அவர்களுக்கு பூஸ்டர் டோஸ் வழங்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. 16 வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் பூஸ்டர் டோஸ் செலுத்த உரிய அனுமதி வழங்க இந்த வாரத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் 2 நாட்களுக்கு முன்பு அறிவித்திருந்தார். ஆனால் இதற்கு மருந்து கட்டுப்பாட்டு அமைப்பு அனுமதி அளிக்கவில்லை. தற்போது 65 வயதுக்கு மேற்பட்டோருக்கு மட்டும் செலுத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.
உலகின் 196 நாடுகளுக்கும் பயணம் செய்து அமெரிக்காவை சேர்ந்த இளம் பெண் சாதனை செய்துள்ளார். உலகின் அனைத்து நாடுகளுக்கும் பயணித்த இளம் பெண் என்ற சாதனையை படைத்துள்ளார் அமெரிக்காவை சேர்ந்த லெக்ஸி அல்பர்ட். அவர் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளார். லெக்ஸி அல்பர்ட் 196 நாடுகளுக்கும் பயணம் செய்துள்ளார். இளம் வயதில் உலகின் அனைத்து நாடுகளுக்கும் பயணம் செய்தவர் என்ற சாதனை நிகழ்த்தியுள்ளார் லெக்ஸி. 2013ஆம் ஆண்டில் 24 வயதில் ஜேம்ஸ் அக்ஷ்வித் நிகழ்ச்சியில் கின்னஸ் உலக சாதனை லெக்ஸி முறியடித்துள்ளார்.
இனி வருவது ஜெம் விளையாட்டு நிகழ்வுகள். இலக்கை நெருங்கி வந்து தோல்வி காண்பது பஞ்சாப் அணியின் வழக்கமாகிவிட்டது என்று அந்த அணியின் பயிற்சியாளர் அனில் கும்ப்ளே வேதனை தெரிவித்தார். IPL cricket டில் துபாயில் நடைபெற்ற பரபரப்பான லீக் ஆட்டத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் 2 ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் கிங்ஸை தோற்கடித்தது. போட்டிக்கு பிறகு பஞ்சாப் அணியின் தலைமை பயிற்சியாளர் அனில் கும்ப்ளே செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இலக்கை நெருங்கி வந்து தோல்வியடைவது தங்களுக்கு கொஞ்சம் வழக்கமாகிவிட்டது. குறிப்பாக துபாயில் இந்த மாதிரி நடக்கிறது. 19வது ஓவரில் ஆட்டத்தை முடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களது தெளிவான திட்டமாகும். அதுதான் எங்களுடைய அணுகுமுறையுமாகவும் இருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக கடைசி ஓவர் வரை ஆட்டம் சென்றுவிட்டது. கடைசி சில பந்துகளில் அதிர்ஷ்டத்தை பொறுத்தும் எதுவும் நடக்கலாம். கடைசி ஓவரை கார்த்திக் தியாகி வீசிய விதம் பாராட்டுக்குரியதாகும் என்று தெரிவித்தார். மேலும் தங்களுக்கு இன்னும் 5 ஆட்டங்கள் இருக்கிறது. இதனால் இந்த தோல்வியால் துவண்டு போய்விடக் கூடாது என்று தெரிவித்தார். மீண்டும் ஜெம் முதன்மை நிகழ்வுகள். தமிழகத்தில் 1 முதல் 8ஆம் வகுப்புகளுக்கு பள்ளிகள் திறக்க வாய்ப்பு இல்லை. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேட்டி. உள்ளாட்சி தேர்தலில் திமுக செய்யும் தில்லுமுல்லுகளை முறியடிக்க வேண்டும். அதிமுக கட்சியின் இணை ஒருங்கிணைப்பாளர் பழனிசாமி பேச்சு. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக 9 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை மையம் தகவல்.
இத்துடன் ஜெம் நிகழ்வுகள் நிறைவடைகின்றன.
மீண்டும் நிகழ்வுகளை காண இணைந்திருங்கள் ஜெம் தொலைக்காட்சியுடன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.